வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது வாராந்திர ராசி பலன். சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் ஆகிய ராசிகளின் ஜூன் 10, 2024 முதல் ஜூன் 16, 2024 வரை உள்ள வாராந்திர ராசி பலன் பற்றி விரிவாக நாம் பார்ப்போம். சிம்மராசி பலன். சிம்மராசி மக்கள் இந்த வாரம் வியாழன் 10ஆம் வீட்டில் இருப்பதால் சிறந்த ஆரோக்கியத்திற்காக கடந்த வாரத்தில் நீங்கள் செய்த செயல்களால் உங்களின் இந்த வார ஆரோக்கியத்திற்கு சிறந்த பலனை பெற்று நலமுடன் நீங்கள் வாழ்வீர்கள். சிம்மராசி மக்கள் தங்கள் சிறிய முயற்சிகளின் மூலம் நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையை பெறுவதற்குண்டான சூழல்கள் அமைகிறது. இந்த வாரத்தில் தங்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் அதிர்ஷ்டத்தின் பக்கம் நீங்கள் இருக்கிறீர்கள் என்று நம்பலாம். சந்திரன் என்ற ராசிக்கு சிம்மராசிக்கு இரண்டாவது வீட்டில் கேது பகவான் இருப்பதால் இந்த வாரம் உங்கள் வீட்டை புதுப்பிக்க அல்லது பழுதுபார்ப்பதற்காக அதிக பணம் செலவழிக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. இதை நீங்கள் ஆரம்பத்தில் யூகிக்காமல் இருக்கலாம். ஆனால் இந்த செலவுகள் உங்கள் எதிர்காலத்தில் தங்களுக்கு நிதி நெருக்கடிகளுக்கு முக்கிய காரணமாக வெளிப்படும் என்பதால் பார்த்து செலவு செய்யுங்கள். சிம்மராசி மக்கள் தங்கள் குடும்ப வாழ்க்கையில் அனுகூலமான பலன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றும் உங்கள் குழந்தை சிலருக்கு குழந்தை பிறக்கும் வாய்ப்பும் உள்ளது. இதனால் குடும்பத்தில் சுபிட்சமும் பரஸ்பர மகிழ்ச்சியும் நிலவும். இந்த நேரத்தில் சிம்மராசி மக்கள் ஆரம்பத்திலிருந்தே தங்கள் பொறுப்புகளில் அதிக கவனம் சுமை இருப்பதை உணர்வார்கள். இருப்பினும் இதன் காரணமாக உங்கள் தொழில் முன்னேற்றம் அடையும் என்பதை மறுப்பதற்கில்லை. இந்த புதிய பொறுப்புகள் உங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தினாலும் இத்தகைய சூழ்நிலையில் உங்களை அமைதியாக வைத்து எல்லா வகையான மன அழுத்தத்திலும் விலகி இருக்க முயற்சி செய்யுங்கள். இந்த வாரம் சிம்மராசி மக்கள் தங்கள் பாடங்களை புரிந்து கொள்வதில் உள்ள அனைத்து வகையான சிரமங்களிலிருந்தும் விடுபட வாய்ப்பு இருக்கிறது. இந்த நேரத்தில் அந்த மாணவர்கள் தங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏற்பட்ட ஏற்றத்தாழ்வுகளிலிருந்து வெளியேறுவதில் வெற்றி பெறுவார்கள். இது உங்கள் மனதை படிப்பில் அதிக ஈடுபாடு கொள்ள வைக்கும். ஆலோசனை என்பது தங்களின் தேக பயிற்சியை தினம் தவறாமல் செய்வது மிகவும் நலமாகும் என்று கூறிக்கொள்கிறேன். அடுத்து கன்னிராசி. ஜூன் 10, 2024 முதல் ஜூன் 16, 2024 வரை சந்திரன் என்ற கன்னிராசி வீட்டில் கேது இருப்பதால் நீங்கள் காஃபி அல்லது டீயை விரும்புவராக இருந்தால் ஒரு நாளைக்கு ஒரு கோப்பைக்கு மேல் உட்கொள்வது உங்கள் உடலுக்கும் உங்கள் தேகத்திற்கும் தீங்கு விளைவிக்கும். கன்னிராசி மக்கள் குறிப்பாக இதய நோயாளிகள் இருந்தால் காஃபி குடிப்பதை தவிர்க்க வேண்டிய சூழல் இருக்கிறது. இல்லையெனில் நீங்கள் மருத்துவரிடம் செல்ல வேண்டிய சூழல் உண்டாகும். சந்திரன் என்ற ராசிக்கு 9ஆம் வீட்டில் குரு பகவான் அமர்வதால் இந்த வாரம் பொருளாதார நிதி நிலைமையை பொறுத்தவரை நல்ல மாற்றம் இருக்கும்.
இருப்பினும் உங்கள் தொழிலில் வேகத்தை தக்க வைக்க மிக கடின உழைப்புக்கு பிறகு கன்னிராசி மக்கள் நல்ல லாபத்தை பெறுவார்கள். இந்த வாரத்தில் கிரகங்களின் நிலைப்பாடுகள் மூலம் உங்களின் எதிர்பாராத செலவுகள் மிகவும் குறைவாக இருக்கும் என்று நீங்கள் நம்பலாம். இதனால் கன்னிராசி மக்கள் தங்கள் செல்வத்தை அதிக அளவில் சேமிக்க முடியும். இந்த வாரத்தில் கன்னிராசி மக்கள் தங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மீது தேவையற்ற உங்களின் ஆலோசனைகளையும் பார்வையும் திணிக்காதீர்கள். அது உங்களுக்கு தவறாக வந்து சேரும். இருப்பினும் இவ்வாறு செய்வதை உங்களுக்கு தவிர்க்குமாறு கன்னிராசி மக்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறீர்கள். காரணம், இது உங்களின் உன்னதத்திற்கும் பயணத்திற்கும் ஆகாது என்பது தன்மையாக மாற வேண்டும். மாறாக மற்றவர்களை கோபப்படுத்துவதன் மூலம் உங்களுக்கு எதிராக அவர்கள் நிற்கச் செய்யும். அவருடைய முட்டாள்தனத்தை நீங்கள் எடுத்து உரைப்பது அவர்களை மனதை நோகச் செய்யும் என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். இந்த வாரம் கன்னிராசி மக்கள் தங்கள் பங்குதார கூட்டாண்மையில் வியாபாரம் செய்பவர்கள் தங்கள் கூட்டாளியுடன் பணிபுரியும் போது தங்களின் பேச்சில் சாதுரியம் மற்றும் நேர்த்தியான பாச உணர்வை வெளிப்படுத்த வேண்டும். இல்லையெனில் அவர்கள் உங்கள் மீது ஏதோ ஒரு வகையில் ஏமாற்ற பார்ப்பார்கள். கன்னிராசி மாணவர்கள் எப்பொழுதும் சுறுசுறுப்பான இயல்புக்கு பெயர் பெற்றவர்கள். இருப்பினும் இந்த வாரம் அனைத்து மாணவர்களுக்கும் கல்வி சார்ந்த கற்றலுடைய ஆற்றல் குறைவாக இருக்கிறது. இதனால் உங்கள் மனம் கல்வியில் ஈடுபடாமல் பொழுதுபோக்குகளில் மனம் செல்ல அலைபாயும். ஆகவே சற்று எச்சரிக்கையுடன் கட்டுப்படுத்தி உங்களுடைய கல்வியில் நீங்கள் கவனமுடன் இருக்க வேண்டும். ஆலோசனை மற்றும் பரிகாரம். கன்னிராசி மக்கள் தாங்கள் செய்யும் செயல்களில் மிகுந்த கவனம் மற்றும் நிதானமுடன் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து துலாம் ராசி பலன். ஜூன் 10, 2024 முதல் ஜூன் 16, 2024 வரை உள்ள வார ராசி பலன். துலாம் ராசி மக்கள் தங்களின் வாழ்க்கையில் உன்னதமான மூலதனம் என்பது தேவையற்ற எண்ணங்களினால் உருவாகும் மன அழுத்தத்தை தவிர்த்து சுற்றியுள்ள மக்களுடன் தங்களின் வாழ்க்கையை அனுபவிப்பது சிறந்தது என்பதை இந்த வாரம் நீங்கள் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையில் இந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்வீர்கள் என்று நம்பலாம். இதன் காரணமாக வீட்டிலும் உங்கள் பணியிடத்திலும் சிறந்த சூழ்நிலையும் ஆரோக்கியத்தையும் அடைவதற்கான உங்கள் மனதை நிதானமாக நீங்கள் வைத்திருக்க வேண்டிய முயற்சிகளை செய்வீர்கள் என்றும் நம்பலாம். துலாம் ராசி மக்கள் இந்த நிலையில் நல்லதொரு நகைச்சுவை உணர்வுகளை மேம்படுத்தி வெளிப்படுத்தி தங்களை சுற்றியும் நல்ல மக்களை சுழல விடுவதில் வல்லவர்களாக இருப்பீர்கள். சந்திரன் என்ற துலாம் ராசிக்கு 5ஆம் வீட்டில் சனி அமர்ந்திருப்பதால் இந்த வாரம் முழுவதும் உங்கள் பொருளாதார வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். துலாம் ராசி மக்கள் குறிப்பாக இந்த நேரத்தில் கிரகங்களின் தாக்கத்தால் பணம் சம்பாதிக்க உங்களுக்கு பல புதிய வாய்ப்புகள் உருவாகி உங்களை ஆச்சரியப்படுத்தும். அதே சமயம் உங்களின் கௌரவமும் மரியாதையும் கூடும். இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் இந்த நிதி நெருக்கடி குடும்பத்தில் துலாம் ராசி மக்களை சங்கடப்படுத்தலாம். வீட்டில் உறுப்பினர் இருக்கும் உறுப்பினர்கள் உங்களிடமிருந்து சில பொருளையோ பணத்தையோ கோருவது சாத்தியமாகலாம். அதை நீங்கள் நிறைவேற்ற தவறலாம். அதனால் குடும்பத்தில் சில தேவையற்ற பிரச்சனை உருவாகும். உங்கள் ஓய்வு நேரத்தில் உங்கள் மொபைலில் வெப் சீரிஸை பார்த்து மகிழ்கிற சில நேரங்களில் துலாம் ராசி மக்கள் வேலை செய்யும் இடத்தில் உள்ள உங்கள் மூத்த நிர்வாகிகள் உங்களை விரும்பாமல் போகலாம். உங்கள் மீது கோபமாக இருக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. இது அவர்களுக்கு முன்னால் உங்களின் கௌரவத்தை பாதிக்கும். இந்த வாரம் துலாம் ராசியின் பல மாணவர்கள் தங்கள் அறிவுகளை வெளிப்படுத்தும் போது வீட்டு வேலைகளில் பங்களிப்பார்கள். இதனால் பெற்றோர்களுடைய பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும். இருப்பினும் அவர்கள் தங்கள் கல்வியில் கவனமுடன் படித்து முன்னேறுவார்கள் என்று நம்ப வேண்டிய சூழலும் இருக்கிறது. ஆலோசனை என்பது துலாம் ராசி மக்கள் விசாலமான மனதுடன் எதையும் அணுக வேண்டும் மற்றும் எதுவும் நம் மீது கைமீறி போகாது என்ற நம்பிக்கையை மனதில் குடியமர்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து விருச்சிக ராசி பலன். ஜூன் 10, 2024 முதல் ஜூன் 16, 2024 வரை உள்ள விருச்சிக ராசி வாரப்பலன். விருச்சிக ராசிக்கு 5ஆம் வீட்டில் ராகு அமர்வதால் முந்தைய வாரத்தில் அஜீரண கோளாறு, மூட்டு வலி, தலைவலி போன்ற உடல கவலைகளில் அலட்சியமாக இருந்தவர்கள் இந்த வாரம் தங்களின் ஆரோக்கிய வாழ்வின் முக்கியத்துவத்தை உணர்ந்து மற்றும் புரிந்து கொண்டு ஆரோக்கியத்திற்கு தேவையான எல்லா முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டிய சூழல் இருக்கிறது. அதை மேம்படுத்த நீங்கள் செய்யும் முயற்சிகளை பார்த்து உங்களை சுற்றியுள்ள உறவுகளும் உங்களுடன் சேர்ந்து உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவார்கள் மற்றும் உங்களை ஊக்குவித்து ஊக்கப்படுத்துவார்கள். சந்திரன் என்ற விருச்சிக ராசிக்கு வியாழன் 7வது வீட்டில் இருப்பதால் இந்த வாரத்தில் எந்த ஒரு நிதி முடிவையும் எடுக்கும்போது நீங்கள் பெரும்பாலும் சிந்தித்து செயல்பட வேண்டும். அதில் உள்ள சிக்கல்களை தீர்ப்பீர்கள். இதனால் விருச்சிக ராசி மக்களின் தங்களின் முதலீடு தொடர்பான எந்த முடிவையும் எடுக்க முடியும். அந்த முதலீடுகளில் நீங்கள் நல்ல பணம் சம்பாதிக்கவும் உங்களால் முடியும். விருச்சிக ராசி மக்கள் இந்த வாரம் தங்கள் குடும்பத்தில் உருவாகி வரும் சவால்களை சமாளித்து வெற்றி பெறுவார்கள். இதனால் உங்களின் குடும்ப உறுப்பினர்களிடையே நல்ல புரிதல் ஏற்படும். மேலும் உங்கள் குடும்பத்தைச் சேர்ந்த பெண்களின் வீட்டு செயல்பாடுகள் அவர்களுக்கு உதவ விருச்சிக ராசி மக்கள் முன்வர வேண்டும். இந்த வாரம் விருச்சிக ராசி மக்களின் உத்திகள் மற்றும் திட்டவட்டமான திட்டங்களை யாரிடமும் பகிர்ந்து கொள்வது என்பது உங்களுக்கு நல்லதல்ல. அப்படியே மீறி நீங்கள் பகிர்ந்து கொண்டால் அது உங்கள் இலக்குகளை மற்றும் வெற்றியை இழக்கச் செய்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதன் விளைவாக உங்கள் எதிரிகள் கூட இந்த விருச்சிக ராசி மக்களின் பலவீனத்தை பயன்படுத்தி உங்களுக்கு தீங்கு விளைவிக்க முற்படுவார்கள். இந்த வாரம் விருச்சிக ராசியின் பல மாணவர்கள் உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்கிறது. இதன் காரணமாக விருச்சிக ராசி மாணவர்கள் தங்கள் கல்வியில் கவனம் செலுத்துவதை பற்றி கவலைப்பட வேண்டியிருக்கும். இத்தகைய சூழ்நிலையில் உங்கள் ஆரோக்கியத்தை ஆரம்பத்திலிருந்து கவனித்து ஒரு நல்ல மருத்துவரை அணுகவும். ஆலோசனை என்பது உங்களை சுற்றியும் உங்களின் பார்வையும் கவனமும் இருக்க வேண்டும். நம்பிக்கை என்பது தற்சமயம் உங்களுக்கு எதிரான ஒரு வார்த்தையாக இருக்கிறது.
ஆக இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நல விரும்பிகள் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம் முன்னோர்களை மனமுவந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.